ஹலோ, என் பேர் சித்ரா. நாங்கள் ஊனமாஞ்சேரியிலேருந்து வரோம். எங்களுக்கு வீடு வசதி எல்லாம் இருக்குது. ஆனால் வீட்டை காலி பண்ணுன்னு சொல்கிறாங்க. என்ன எங்களுக்கு வந்து பழங்குடி மக்கள் இல்லை தான் நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எங்கள் வீட்டை காலி பண்ண சொல்கிறாங்க. நீர் இது புறம்போக்கு இது சொல்கிறாங்க. நீர் பிடிப்புன்னு சொல்கிறாங்க. எதுக்கு பட்டா கொடுத்தாங்க? எதுக்கு கரண்ட்டு கொடுத்தாங்க? எதுக்கு எல்லா வசதி பண்ணி கொடுத்தாங்க? இப்போ காலி பண்ணுனா நாங்கள் எங்கே போகிறது சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. நாங்கள் இல்லாத போட்டவங்க தான். என்ன இந்த குடி வந்து கெடுத்து எங்க குடும்பம்லாம் பாதிக்கப்படுது. எங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, 5 மாசம் தான் ஆகுது குடிச்சு குடிச்சு. இந்த கஞ்சாலாம் ஒழிக்கணும், இந்த சாராயெல்லாம் ஒழிக்கணும் ஐயா என்று நான் தாய்மடியா கேட்டுக்கிறேன் ஐயா, எல்லாத்தையும் நீங்க ஒழிக்கணும். புரியுதுங்களா சார்? நாங்க ஊனமஞ்சேரில இருந்து வரோம். இந்த சாராயம், இந்த கஞ்சா, இந்த பீடி எல்லாத்தையும் ஒழிக்கணும். எங்களால தைரியமா வளர்த்த முடியல, போக முடியல. பசங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு கூட பயப்படுதுங்க. ஏமா இருந்தாலும் பசங்க வந்து எதனா பண்ணிடுமா? 10 வயசு பையன் அவன் கஞ்சா அடிச்சுட்டு என்ன சித்ரா என்ன ரோட்ல போற பார்க்க மாட்டியான்னு கேக்குறான். அப்பெல்லாம் எவ்வளவு கேவலமா இருக்குது இந்த கஞ்சா வந்து. அதுக்கு முன்னெல்லாம் கிடையாது. இப்பதான் கஞ்சாவா அதுவா சாராயமா குடிச்சிட்டு வீட்டுல ரோட்ல லுங்கியா வந்து போய் பொம்பளைங்க நடந்து வர முடியல. அவ்வளவு பயத்துல வரோம். என்ன ஆகுமோ இந்த ரோட்ல வந்தா என்ன ஆகுமோ. அதுக்கு முன்ன தைரியமா போவோம், இப்போ தைரியமா வர முடியல. பசங்க கஞ்சா அடிச்சுட்டு எல்லாம் இழுத்துட்டு போதுங்க வெளியில, தோப்புல காடு மாதிரி தான் இருக்கும். அப்பெல்லாம் பயந்து வரும். ஐயா நீங்க தான் இதுக்கெல்லாம் ஒரு வழி பண்ணணும். உங்களை நம்பிதான் நாங்க செய்யறோம். இதெல்லாம் பேசணும், கண்டிப்பா செய்யுங்க சார்.